கொழும்பு வெலிக்கடை போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி இடமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று பதில் போலீஸ் அதிபர் பிரியந்த வீரசூரிய தேசிய போலீஸ் ஆணையகத்திற்கு பரிந்துரை செய்திருக்கின்றார். அண்மையில் வெலிக்கடையில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அவர் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாரா என்கின்ற சந்தேகங்கள் எழுந்திருந்தன. இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பல நண்பர்கள், அவருடைய நண்பர்கள் மற்றும் இளைஞர்கள் இது தொடர்பான செய்திகளை மிகவும் அதிகளவாக பகிர்ந்திருந்தார்கள். அத்தோடு சில புகைப்படங்களும் வெளியாகி இருந்தன. அவர் உயிரிழந்த நிலையில் இருக்கின்ற அந்த புகைப்படங்கள் மிகவும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது. அந்த புகைப்படங்கள் கூட ஒரு வகையில் காரணமாக இருந்தன. சித்திரவதையின் பின்னர் தான் அவர் கொல்லப்பட்டிருப்பாரோ என்கின்ற சந்தேகத்தை அவை எழுப்பியிருந்தன. அந்த அடிப்படையில் தான் தற்பொழுது இவ்வாறான செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. 2025 ஏப்ரல் 2ஆம் திகதி அதிகாலையில் போலீஸ் காவலில் இருந்த இளைஞர் ஒருவர் இறந்தது குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடத்த ஏதுவாக இந்த பரிந்துரையை பிரியந்த வீரசூரிய பதில் போலீஸ் மா அதிபர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். அத்துடன் வெலிக்கடை போலீஸ் நிலையத்தில் இணைக்கப்பட்ட ஒரு சார்ஜென்ட் மற்றும் ஒரு கான்ஸ்டபிள் ஆகியோரையும் இடைநீக்கம் செய்ய பதில் போலீஸ் அதிபர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்திருக்கின்றது. சிறைச்சாலைகளில் இடம்பெறுகின்ற இந்த துன்புறுத்தல்கள் முதல் தடவையல்ல. ராஜகுமாரி என்கின்ற பெண் உயிரிழந்தமை தொடர்பாகவும் இந்த சித்திரவதை சந்தேகம் இருக்கின்றது. அதற்கு முன்னர் வடக்கு மாகாணத்திலே அலெக்ஸ் என்கின்ற இளைஞர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சித்திரவதை குற்றச்சாட்டுகள் இருந்தன. ஆனால் அவர்களுக்கான நீதி இன்னமும் பெற்றுக் கொடுக்கப்பட்டதா என்பது கேள்விக்குறியான ஒரு நிலையில் தான் இருக்கின்றது. அந்த வகையில் அந்த வரிசையில் இந்த சம்பவமும் தற்பொழுது இடம் பிடித்திருக்கின்றது. இந்த நிலையில் தான் பூசா சிறைச்சாலையில் கைதியொருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கைகளை முன்னெடுத்திருப்பதாக அறிய கிடைக்கின்றது. நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு குழு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இது சம்பந்தமாக அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கின்றார். அவருடைய அறிவுறுத்தல்களுக்கு அமைய இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மேலும் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாமல் தடுக்க தேவையான ஏற்பாடுகளையும் முன்னெடுப்பதாக நீதி அமைச்சகம் மற்றும் சிறைச்சாலைகள் துறையின் மூத்த அதிகாரிகளை கொண்ட ஒரு குழுவும் இதற்காக நியமிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஏற்கனவே அனைத்து விசாரணைகளையும் விரைவாக முடித்து சம்பந்தப்பட்ட குழுவிடம் அறிக்கை அளிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கடந்த அரசாங்கங்களின் காலங்களில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்ற பொழுது அதற்கான நீதி கேள்விக்குறியாகத்தான் இருந்திருக்கின்றது, விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கின்றது.
இப்பொழுதும் அதே சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் இப்பொழுது வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையில் இந்த அரசாங்கம் இதற்கான இறுக்கமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக காட்டிக்கொள்கின்றது. அவை பலனளிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. இவ்வாறான சட்டத்திற்கு புறம்பான அநீதியான சித்திரவதைகள் இடம்பெறுமாக இருந்தால் நிச்சயமாக அவற்றை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு, நீதியை நிலைநாட்டுவதற்கு இந்த அரசாங்கம் வழிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது பொதுவாக இவ்வாறான சம்பவங்களினால் பாதிக்கப்படுபவர்களினதும் பொதுமக்களினதும் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.